நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸுனால் கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்கும்போது உங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் உங்களையே அறியாமல் கண்களில் ஓ ஓரமாக ஒரு சின்ன கண்ணீர் துளியாவது வந்தே தீரும். நானும் நைன்டிஸ் கிட்ஸ் தான். எனக்கு இது நான் ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் போட்ட பதிவு தான், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் இங்கே ஷேர் பண்ணலான்னு பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டிற்கு முன்னாடி பிறந்தவங்க மட்டும்தான் இப்போ நான் பேசுகிறத கேட்கும்போது அதோட அருமை கண்டிப்பாக புரியும். நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? காலையில் எழுந்ததும் பசும்பால் வாங்க அப்பா வரிசையில் போய் நிற்பார். இல்லைன்னா பால்காரங்க வீட்டுக்கே வந்து ஊற்றுவாங்க. அதுவும் நடந்து வந்து பால் தூக்கு தூக்கிட்டு வந்து தான் நமக்கு பால் ஊற்றுவாங்க. வாங்கி வந்து தண்ணி கலக்காத பாலில் அம்மா tea போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. குடும்பத்தோடு உட்காந்து tea குடிக்கிறது நமக்கு ஒரு பழக்கமாகவே இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட முகத்தை பார்த்து ரசித்து ரசித்து பேசிக்கிட்டே டீயை குடிப்போம். ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நம்ம அனைவருமே வந்து எப்படி இருப்போம்? தூரமாக இருந்தால் கூட நம்ம school பள்ளிகளுக்கு நம்ம நடந்து தான் செல்லுவோம். இவ்வளோ தூரங்கிற எண்ணமே நமக்கு வராது. அதுவும் போகும்போது நம்ம ஒவ்வொரு வீட்டில் இருக்க நம்ம கூட்டாளிங்களை கூட்டிக்கிட்டு அப்படியே ஜாலியாக நடந்து போவோம். ஆசிரியர் மீது மரியாதை மரியாதை கலந்த ஒரு பயம்தான் இருந்துச்சு. ஒரு நாளும் நம்ம ஆசிரியர்களை வந்து தரக்குறைவாகவோ இல்லை இழிவாகவோ நம்ம நினச்சது கூட கிடையாது. பயம் மரியாதை தான் இருந்திருக்கும். பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே பையை தூக்கி போட்டுட்டு தெருவில் ஓடி போய் கும்பல் கும்பலாக விளையாடுவோம். கோலி குண்டு விளையாடுறது, என்ன தேங்காய் தொட்டி சில்லை தூக்கி போட்டு தாண்டி விளையாடுறதுன்னு ஏராளமான விளையாட்டு தான் விளையாண்டுருப்போம். விளையாட்டில் கூட தெரியாதனமாக கூட ஆங்கிலம் இங்கிலீஷ் வார்த்தை கலக்கவே கலக்காது. எல்லாத்தோட நாவுலேயும் அப்படியே தமிழ் பூந்து விளையாடும் விளையாட்டில் கூட. சாயந்தரம் ஒரு நாலு மணி ஆயிடுச்சுன்னா நம்ம அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் அம்மா அழகாக ஜடை போட்டுடுவாங்க. நம்மளும் பெண்ணாக இருந்தால் அதை நிறையா ஃபீல் பண்ணியிருப்போம். தலை ஃபுல்லாக எண்ணெய் போட்டு நல்லா சிக்க எடுத்து நல்லா ஜடையை டைட்டாக பின்னி போடுவாங்க. உதிரியாக பூவெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அது மல்லிப்பூவோ முல்லைப்பூவோ எந்த பூவாக இருந்தாலும் வாங்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாழை மரத்துலேருந்து ஒரு வாழை நாரை பிச்சுட்டு வந்து சிறுக சிறுக கட்டி அதை நம்ம தலையிலலாம் வச்சு அம்மா அழகாக அழகு பார்த்தாங்க. நமக்கு வச்சது போக மீதி இருக்கிற பூவை கொஞ்சோண்டு எடுத்து அம்மா தலையில் வச்சுக்குவாங்க. ஆனால் அப்போ அம்மா ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. சாயந்தரம் நம்ம தாத்தா அப்பா எல்லாரும் ஒன்றா உட்காந்து தூர்தர்ஷனில் தான் நியூஸ் பார்ப்பாங்க. வெள்ளிக்கிழமைனா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேராவது வந்து ஒரு வீட்டு tv முன்னாடி கூடி உட்காந்து ஒளியும் ஒளியும் பார்த்து ரசிப்போம்.
அம்மாக்களுக்கு சீரியல்னாவே என்னன்னே தெரியாத காலம் அதெல்லாம். நம்ம விளையாடுறது, நம்ம படிக்கிறது நம்மளை பார்த்து தான் ரசிச்சுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஊற வச்ச அரிசி அம்மா அப்போல்லாம் கொண்டு போய் மிஷினில் கொடுத்தோ இல்லை கிரைண்டர்லேயோ ஆட்டாமல் ஆட்டுக்கல்லில் போட்டு அம்மாவே இட்லி மாவை அரைச்சி எடுப்பாங்க. அதிகபட்சமாக அப்பாங்களுக்கு வந்து சிகரெட் குடிக்கிற பழக்கம் கூட அப்போ இருந்திருக்காது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆனால் தூர்தர்ஷனில் மாநில மொழி திரைப்படம்னு போடுவாங்க. அதில் தமிழ் படம் இன்றைக்கி போட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு தூர்தர்ஷனை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆனால் டிவியில் திரைப்படம் பார்க்குறதுனால தெருவில் ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. அந்த அன்றைக்கி எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு போன படத்தை திங்கக்கிழமை ஃப்ரெண்ட்ஸோட நம்ம என்ன பார்த்தோம் என்ன அதுக்கு ஒரு பெரிய விவாதமாகவே ஒவ்வொருத்தரும் பார்த்த சீனை விவரித்து சொல்லிக்கிட்டு இருப்போம். உறவினர்கள்லாம் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா உடனே பக்கத்தில் ஓடி போய் ஒரு பெட்டி கடையில் பன்னீர் சோடாவோ இல்லை கோலி குண்டு சோடாவோ இல்லை ஏதாவது ஒரு கலரோ போய் தான் வாங்கிட்டு வருவோம். அவங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்தது போக நம்ம கொஞ்சம் கொடுப்பாங்களான்னு அம்மாவையே பார்த்துக்கிட்டு அம்மா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்போம். தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ்ன்னு பண்டிகைலாம் வந்துருச்சுன்னா புது துணி எடுக்கிறதுக்கு அம்மா மட்டும் போக மாட்டாங்க, ஆன்லைன்லாம் வாங்க மாட்டாங்க. குடும்பத்தோட வண்டியில் இடம் பத்தியும் பத்தாமல் இடிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு போவோம். அம்மா அப்பா எந்த துணி வாங்கி கொடுத்தாலும் அதை அழகாக போட்டுக்குவோம். ஒரு தெருவில் ரெண்டு பேராவது வந்து எப்படி இருக்கும்னா, அப்போல்லாம் காதலர்கள்லாம் ரொம்ப அத்திபூத்தமாக இருப்பாங்க. ஒரு தெருவுலேயோ ஒரு ரெண்டு மூணு தெருவுக்கோ சேர்ந்து ஒரு காதலர் இருப்பாங்க. அவங்க காதல்கள் காதலை சொல்லாமையே மௌனமாகவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பண்டிகை காலம் வந்தாவே வாழ்த்து அட்டைகள்லாம் எப்படி இருக்கும், நமக்கு பிடிச்ச ரஜினிகாந்த், கமலஹாசன் அவங்களோட ஃபோட்டோவாக தான் இருக்கும். அதை வாங்குறதுக்கு கடையில் இடிச்சுக்கிட்டு முட்டி மோதி பயங்கரமாக அலப்பறை பண்ணுவோம். பத்தாவது பன்னெண்டாவது ரிசல்ட்லாம் வந்துச்சுன்னா தினத்தந்தி பேப்பர் போட போகிறவங்க பின்னாடி சுற்றுவோம். இல்லைன்னா தினத்தந்தி ஆஃபீஸ்க்கு வெளியிலேயே தவம் கிடப்போம். யாராவது செல்ஃபோன் அந்த வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள ஆன்னு வாயை பிளந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்போம். அப்படியே நம்மளை நம்பி கொடுத்தா அதை தொட்டு தொட்டு பார்ப்போம். நம்ம அக்கா தங்கச்சிங்க எல்லா பெண் பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா குதிரைவால் போட்டுட்டு தான் வீதியில் ஜாலியாக இருப்பாங்க. ஸ்கூலுக்கு பின்னிட்டு போன அந்த ரெட்டை ஜடையில் இருக்கிற நிலி நிலியோடவே அந்த குதிரைவாலோட தான் சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டனிங் அந்த மாதிரிலாம் பண்ண விரும்ப மாட்டாங்க. அம்மா எண்ணெய் போட்டு பூசி விட்றதான் அந்த கால ஸ்ட்ரைட்டனிங். பணக்கார வீட்டு பிள்ளைங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்குவோன்னா, அவங்க சைக்கிள் பிஎஸ்சி இல்லைன்னா எஸ்எல்ஆர் சைக்கிளாக இருந்தால் அப்பா இது பணக்கார வீட்டு பிள்ளைங்க போல் அப்படின்னு நினைப்போம். பத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு வீட்லேயாவது குழந்தைங்க உண்டியல் பழக்கம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதுவும் மண் உண்டியல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. போன கரண்ட்டு திரும்பி வந்தால் கரண்ட் வந்துருச்சு அப்படின்னு இப்போ சொல்கிற மாதிரி சொல்லாமல் கை தட்டி குஷியாக கொண்டாடுவோம். வருஷத்தில் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சினிமாவுக்கு போனோம்னா அதே பெரிய விஷயமா இருந்துச்சு.
வீட்டில் யாருக்காவது சொந்த பந்தத்தில் திருமணம் நடந்துச்சுன்னா ஏதோ ஒரு நடக்கக்கூடாத ஒரு பெரிய குஷியான விஷயம் நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரி நம்மளாம் ரொம்ப சந்தோஷமாக அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருப்போம். ஊருக்கு ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேர் தான் வெளிநாட்டில் அப்போல்லாம் வேலை பார்த்தாங்க. இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்க. பத்தில் எட்டு பெண்கள் வந்து ஆடையை வந்து எப்படி தாவணியாக தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் தாவணி பாவாடைகள் தான் அப்போ அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி பத்தில் எட்டு ஆண்களாவது வேஷ்டி தான் கட்டியிருந்தாங்க. பள்ளி லீவ் விட்டுட்டா போதும், வெளியூரில் இருக்க தாத்தா மாமா சித்தப்பா பெரியப்பா வீட்டுக்கு திருவிழாக்கு போகிற மாதிரி போய் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். கிணத்துல குளிக்கிற பழக்கம் நிறையா பேர்த்துக்கு இருந்துச்சு. பல பேருக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தது. அடிக்கடி வந்து காய்ச்சல் தலைவலியெல்லாம் வந்தது கிடையாது. நீச்சல் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லாவே சொல்லியும் கொடுத்தாங்க. பலசரக்கு மளிகை கடைக்கெலாம் போகும்போது நம்ம வந்து இப்போ கொண்டு போகிற மாதிரி கட்டை பையோ இல்லை வேறு பையோ எதுவும் கொண்டு போகாமல் துணியில் தைச்ச பையோ இல்லை மஞ்சள் பை தான் நம்ம அதிகமாகவே எடுத்துகிட்டு போகணும். அதிகமாக நம்ம தரையில் தான் படுத்து தூங்கணும். பாய் தவிர வேறு எதுவுமே நம்ம தரையில் படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணதே கிடையாது. பன்னெண்டு மணி நேரம் உழைச்சிட்டு வந்தாலும் உடம்புல எந்த ஒரு வியர்வை நாத்தமும் இல்லாமல் தான் அப்போ இருந்த உழைப்பாளிகள்லாம் இருந்தாங்க. இதை எல்லாமே விட நம்ம அப்பா அம்மா சொல்கிறத மட்டும் நம்ம கேட்டு சமத்தாக நடந்துக்கிட்டு இருந்தோம். உலகில் அத்தனை வசதிகளும் அருகிலேயே இருந்தாலும் கூட இன்று இவற்றில் ஒன்று கூட நமக்கு சாத்தியமாக இல்லை. பழைய பொக்கிஷங்கள் ஒன்று கூட கிடைக்கப் போவதும் இல்லை. அன்றைய வாழ்நாள்கள் சொர்க்கமாகத்தான் நமக்கு இருந்துச்சு. இது யாருனாலையும் மறக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் பழைய குழந்தை கால பருவத்துக்கு இந்த ஆடியோ கேட்டதில் போயிட்டு வந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு இன்சிடெண்ட்டாவது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அப்படி நடந்துருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது முக்கியமான நம்மளோட சந்தோஷத்தை நான் இதில் சொல்லாமல் இருந்திருந்தால் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.